மறைமுகமான காதல், அன்ஸ்போக்கன் லவ். இன்ட்ரோடக்ஷன். குணா ஒரு சாதாரண இளைஞன். பசுமையான கிராமம், சின்ன சிறு வாழ்க்கை. அவன் மனசில் எப்போதுமே ஒரு கனவு, ஒரு உண்மையான காதலை கண்டுபிடிக்க. அந்த நேரத்தில் தனுஷா என்ற நகரத்திலிருந்து வந்த ஒரு அழகிய பெண் அவன் வாழ்க்கைக்கு வந்தாள். அவளின் வருகை குணாவின் வாழ்க்கையை மாற்றியது. ஆனால் குணாவின் மனதை வெளிப்படுத்த முடிவதற்கு முன் அவனுக்கு எதிராக வாழ்க்கையின் பல சோதனைகள் உருவாகின்றன. 1. குணாவின் வாழ்க்கை. குணா ஒரு கிராமத்து பையன். தனது அப்பா அம்மாவுடன் இயற்கையுடன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து வரும் சின்ன குடும்பம். அவன் எழுத்தாளராக ஒரு கனவைக் கொண்டிருந்தாலும் கிராமத்தில் வேலை தேடி ஏமாற்றத்தை சந்திக்கிறான். 2. தனுஷாவின் வருகை. தனுஷா ஒரு நகரத்து பெண். தனது மூச்சுத் திணறலுக்கு விடுதலையை நாடி கிராமத்துக்கு சில மாதங்களுக்கு வருகிறாள். தனுஷா விவசாய வாழ்க்கையைப் பற்றி அறிய முயற்சிக்கிறாள். குணா அவளுக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். அவளின் சிரிப்பும் நேர்மையும் குணாவின் மனதை கொள்ளை கொண்டது. 3. காதலின் ஆரம்பம். தனுஷா குணாவின் உதவியுடன் கிராம மக்களுடன் நெருக்கமாக பழகுகிறாள். குணாவின் கவிதைகள் தனுஷாவுக்கு மகிழ்ச்சியை அளிக்கின்றன. இருவருக்கும் இடையே ஒரு இனிமையான நட்புக்கூடல் உருவாகிறது. ஆனால் குணா அவன் உணர்வுகளை வெளிப்படுத்த மாட்டான். 4. எதிர்மறை சோதனைகள். தனுஷாவின் தந்தை கிராம வாழ்க்கையை விரும்பாமல் அவளை அழைத்துச் செல்ல விரும்புகிறார். கிராமத்தினர் அவர்களது நட்பை தவறாக புரிந்து கொண்டு கேள்வி எழுப்புகிறார்கள். குணா தனுஷா மீது காதல் உள்ளதற்கு மறுப்பு அளிக்கிறான். காரணம் அவளது எதிர்காலம் சிறந்ததாக இருக்க வேண்டும் என்பதே. 5. காதலின் முடிவுகள். தனுஷா குணாவின் உணர்வுகளை தெரிந்து கொள்ள அவனை நேரடியாக சந்திக்கிறாள். வாழ்க்கை அவர்களுக்கு புதிய சோதனைகளை போடுகிறது. ஆனால் இருவரும் தங்கள் உண்மையான ஆசைகளை எதிர்கொள்கிறார்கள். குணா தனது கனவுகளையும் காதலையும் சமநிலையாக்கி வெற்றி அடைவான். Climax and conclusion. ஒரு கணத்தில் தனுஷா தனது குடும்பத்திற்காக நகரத்திற்குப் போகிறாள். ஆனால் சில வருடங்களின் பின்பு இருவரும் மீண்டும் சந்திக்கிறார்கள். இது காதல் மட்டும் இல்லை, வாழ்வியல் போராட்டங்களின் மீதான நம்பிக்கையை சொல்லும் கதை.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் தமிழ் கவிதை பாலாஜி யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.